முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா தொடர்பான ஆலோசனை கூட்டம் நெல்லையில் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் எம்ஜிஆர் நூற்றி எட்டாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு திருநெல்வேலி ஜங்ஷன் ராஜ்மஹாலில் இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு நாள் முழுவதும் அவருடைய பிறந்த நாளை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அன்று காலையில் குடியரசு தின விழா கொடியேற்றம், எம்ஜிஆர் அரங்கம் திறப்பு, எம்ஜிஆரின் திருவுருவப்பட திறப்பு, பட்டிமன்றம் மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இந்த விழாவில் உலக எம்ஜிஆர் பேரவை தலைவர் சைதை துரைசாமி, கௌரவ தலைவர் ஏ சி சண்முகம், பொதுச் செயலாளர் ஐசரி வேலன் உட்பட பலரும் பங்கேற்க உள்ளனர். இது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் திருநெல்வேலியில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற அவைத்தலைவர் பா இளமதி தலைமை வைத்தார். மாவட்ட பொருளாளர் ஆறுமுகம் முன்னிலை வைத்தார். இதில் அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து கழக மண்டல தலைவர் பகவதி பெருமான் பிரதீப், நெல்லை டவுன் பகுதி செயலாளர் காந்தி வெங்கடாச்சலம், ஜூபிடர் ராமசாமி, டாக்டர் நம்பிராஜன், சங்கரலிங்கம், அப்துல் சமது, சங்கரமுத்து உடையார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவில் இருபத்தி ஆறாம் தேதி அன்று சிறப்பாக கொண்டாடுகின்ற வகையில் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நிகழ்ச்சிகள் நடைபெறவிருக்கிறது. தலைமை நேற்று நான் நடத்துகின்றேன். முன்னிலை உலக எம்ஜிஆர் பேரவை ஒருங்கிணைப்பாளர் முருகபத்மன் அவர் முன்னிலை வகிக்கின்றார்கள். தொகுப்புரை திண்டுக்கல் மாவட்ட பேரவைச் செயலாளர் மலபார் ரெயின் அவர்களும், வரவேற்புரை நெல்லை மாவட்ட உலக எம்ஜிஆர் பேரவையுடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் அண்ணன் ஆறுமுகம் எக்ஸ்எம்ஜி அவர்கள் வரவேற்புரை நடத்த இருக்கின்றார்கள். காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை புரட்சித் தலைவருடைய பெரும்புகழுக்கு காரணம் அரசியல் வாழ்க்கையா கலையுலக வாழ்க்கையா என்ற தலைப்பில் நடுவர் டாக்டர் திரு ராமபூதத்தான் அவர்கள் தலைமையில் நடைபெறவிருக்கிறது. அரசியல் வாழ்க்கை என்ற தலைப்பில் நகைச்சுவை முரசு செல்வகுமார் எம்ஏ எம்பிஎல் அவர்களும், அழகிய தமிழ் மகள் பூவை தங்கபாரதி அவர்களும், கலையுலக வாழ்க்கை என்ற தலைப்பில் பேராசிரியை திருமதி மங்கையர்கரசி அவர்களும், சன் டிவி புகழ் சித்ராதேவி, சின்னக்குயில் சித்ராதேவி அவர்களும் இங்கே பாட்டு அண்ட் பட்டிமன்ற நிகழ்ச்சியை நடத்தவிருக்கிறார்கள். அதன் பின்பாக சிற்றுரை ஆற்றுவதற்காக மாநிலத்திலே சிறந்த எழுத்தாளரும் இலக்கியவாதியுமான துரை கருணா அவர்களும் இலக்கிய பேச்சாளர் முடிமன் ராமசாமி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு ஆற்றவிருக்கிறார்கள். சிறப்பு விருந்தினராக மறைந்த தலைவருடைய அண்ணன் எம் ஜி சக்கரபாணி அவருடைய பேரன் எம்சிசி பிரதீப் பாலு அவர்கள் சிறப்பு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்கிறார்கள். காலை வருகின்ற எம்ஜிஆருடைய பக்தர்கள் அனைவருக்கும் காலை உணவும் ஒம்பது டு பத்து டு பன்னிரெண்டு மணி அளவில் பட்டிமன்றமும் மூணு மணி முதல் ஆறு மணி வரை சைதை துரைசாமி, ஏசி சண்முகம், ஐசரி கணேஷ், முருகபத்மநாபன் ஆகியோர் மற்றும் புரட்சித்தலைவருடைய நண்பர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். ஆறு முதல் ஏழு மதிய மணி வரை புரட்சித் தலைவரை பற்றி அவருடைய தொண்டுகள் ஒரு மணி நேரம் அவரவர்களுக்கு எப்படி புரட்சித் தலைவரை ரசித்தார் என்பதையெல்லாம் அவர்களுக்கும் அவர் இருக்கிறது. காலை உணவும் மதிய அறுசுவை விருந்து சிறப்பான முறையிலே ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர்கள் என்ற அளவில் ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம். மாலை ஐந்து மணி அளவில் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் தலைவர் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து முப்பத்தி எட்டு ஆண்டு ஆனாலும் இன்றைக்கு நம்ம இதயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முதல் நிகழ்ச்சியாக புரட்சித்தலைவருடைய நூற்றி எட்டாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுகின்ற அளவில் இங்கே நாங்கள் எல்லாம் அருமை நண்பர்கள் ஆறுமுகம் அவர்கள், அருமை சகோதரர் காந்தி வெங்கடாச்சலம் அவர்கள், அருமை சகோதரர் பகவதி முருகன் அவர்கள், அருமை சகோதரர் சங்கர் முத்துடையார் அவர்கள், அப்துல் சமத் அவர்கள், காளியம்மாள் அவர்கள், அத்தனை பேரோடும் சிறப்பான முறையிலே இங்கே டாக்டர் நம்பிராஜன், ஜிபிடி ராமசாமி அவர்கள் எல்லாம் சிறப்பான முறையிலே அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்று விரும்பினோம். நீங்கள் பத்திரிகையில் இல்லை என்றால் எந்த செய்தியும் வெளியே தருவதற்கு வாய்ப்பில்லை. அந்த அளவில் உங்கள் அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியை சிறப்புற அமைவதற்கு உங்கள் பத்திரிகைகள் சார்ந்திருக்கின்ற துறையிலே இந்த விளம்பரங்கள் மக்கள் பார்க்கின்ற அளவில் அருமையான முறையிலே செய்தியாக வெளியிட்டு எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அழைத்திருக்கின்றோம். அந்த பணியை நீங்கள் சிறப்பாக புரட்சித் தலைவருக்காக நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் அத்தனை பேரும் வருக வருக என வரவேற்று இப்படிப்பட்ட நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.